marthandam அருகே மோட்டார் சைக்கிளில் சென்ற வாலிபர் 20 அடி பள்ளத்தில் விழுந்து பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள திருவுக்கடை இலவன்படவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜஸ்டின் ராஜ். இவருக்கு கலா என்ற மனைவியும் 4 மகன்களும் உண்டு. ஜஸ்டின் ராஜ் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவரின் நான்காவது மகன் அர்புரோசன், வயது 24. இவர் கருங்கல் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அர்புரோசன் இணையம் பகுதியில் உள்ள ஒரு நண்பரின் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றார். பின்னர் நேற்று அதிகாலை 2 மணியளவில் அர்புரோசன் தனது நண்பரான கருங்கல் கண்ணன் விளையைச் சேர்ந்த அர்ஜுன்லால், வயது 24 என்பவருடன் மோட்டார் சைக்கிளில் மார்த்தாண்டத்துக்கு டீ குடிக்கப்பதற்காக சென்றார். அங்கு டீ குடித்துவிட்டு அவர்கள் திரும்பிக் கொண்டிருந்தனர். மோட்டார் சைக்கிளை அர்ஜுன்லால் ஓட்டினார். அர்புரோசன் பின்னால் அமர்ந்திருந்தார். அவர்கள் மார்த்தாண்டம் அருகே இடவிளாகம் பகுதியில் வந்தபோது திடீரென மோட்டார் சைக்கிள் நிலைதடுமாறி சாலையோரத்தில் உள்ள 20 அடிப்பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்த அர்புரோசன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். அர்ஜுன்லால் பலத்த காயத்துடன் மயங்கிய நிலையில் கிடந்தார். அதிகாலை என்பதால் உதவிக்கு யாரும் வரவில்லை. நேற்று காலையில் அந்த பகுதியில் உள்ளவர்கள் அங்கு விபத்தில் அர்புரோசன் இறந்து கிடப்பதையும் அர்ஜுன்லால் படுகாயத்துடன் மயங்கி கிடப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவர்கள் அர்ஜுன்லாலை மீட்டு சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இதுபற்றி தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த மார்த்தாண்டம் போலீசார் பலியான அர்புருசனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து அர்புருசனின் சகோதரர் பென்சியர் மார்த்தாண்டம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.